Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
TNPSC தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அலகு 7இல் குறிப்பிடப்பட்டுள்ள தமிழறிஞரான பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களை பற்றிய குறிப்பை நம்ம மிகவும் விரிவாகவும் முழுமையாகவும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தகவலை நீங்கள் படிச்சிட்டாலே போதும், இதிலிருந்து தான் TNPSCயில் கேள்வி வரும். எனவே கவனமாக கவனித்து குறிப்புகளை எடுத்துங்க. இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணசுந்தரம் என்பது தான் இவருடைய இயற்பெயர். இவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா சங்கம் படைத்தான் காடு என்பதுதான் இவர் பிறந்த ஊர். தற்போது மருவி செங்கப்படுத்தான் காடு என்று பெயர் வந்திருக்கிறது. இப்போ சங்கம் படைத்தான் காடு என்பதுதான் தற்காலத்தில் மருவி செங்கப்படுத்தான் காடாக அழைக்கப்படுகிறது. அமைந்துள்ள மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம். இவருடைய பெற்றோர் பெயர் பாருங்க, அருணாச்சலம் மற்றும் விசாலாட்சி அம்மையார். அருணாச்சலம் மற்றும் விசாலாட்சி இணையருக்கு மகனாக பிறந்தவர்தான் கல்யாணசுந்தரம். இவருடைய பிறப்பு 1930 ஏப்ரல் 13 அன்று பிறந்திருக்கிறார். அதாவது தமிழ் புத்தாண்டிற்கு முந்தைய நாள் இவர் பிறந்திருக்கிறார். இவர் மறைந்த ஆண்டு 1959. தன்னுடைய 29வது அகவையில் இந்த மண்ணுலகை விட்டு நீங்கியிருக்கிறார். இவர் வாழ்ந்த காலம் 1930 முதல் 1959 வரை. இவருடைய புனைப்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகல்யா. அகல்யா என்ற புனைப்பெயரில் இவர் கவிதைகளை எழுதி கொண்டு வந்திருக்கிறார். அகல்யா என்ற பெயர் இவர் சூட்டிக் கொண்டதற்கான காரணம், இவருடைய தந்தையார் பெயர் அருணாச்சலம், இவருடைய பெயர் கல்யாண சுந்தரம். இவருடைய பெயரில் இருக்கக்கூடிய இந்த முதல் மூன்று எழுத்துக்களை எடுத்துக்கொண்டு அதற்கு அவருடைய தந்தையார் அவர்களின் பெயரின் தலைப்பெழுத்தை சேர்த்து கொண்டு அகல்யா என தனக்கு புனைப்பெயரை சூட்டிக்கொண்டு கவிதைகளை இவர் எழுதியிருக்கிறார். அவருடைய 15வது வயதிலேயே கவிதை புனையும் ஆற்றலை இவர் பெற்றிருக்கிறார். அவருடைய 15வது வயதில் பாடிய பாடல் ஓடிப்போ ஓடிப்போ கெண்டை குஞ்சே, கரை ஓரத்தில் மேயாதே கெண்டை குஞ்சே என்ற பொது உடைமை தத்துவத்தை முன்னிலை நிறுத்தி இவர் பாடிய பாடல்தான் இது. இவை அனைத்துமே இவருடைய அடிப்படை குறிப்புகளாக நம்ம பார்க்கிறோம். இவருடைய சிறப்புகள் என்னென்னு பாருங்க. மக்கள் கவிஞர் என்று போற்றப்படுகிறார். நம்முடைய பாடப்புத்தகத்தில் மூவருடைய சிறப்பு பெயர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள், அவருடைய சிறப்பு பெயர் மக்கள் கவிஞர். மற்றொன்று உடுமலை நாராயண கவி அவர்கள், அவருடைய சிறப்பு பெயர் பகுத்தறிவு கவிராயர். மற்றொருவர் மருதகாசி அவர்கள், அவருடைய சிறப்பு பெயர் திரைக்கவி திலகம். இந்த மூவரினுடைய சிறப்பு பெயர்களுமே நம்ம பார்த்துக்கணும். நம்ம இப்போ யாரை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம்னா பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களை பற்றி தான். அவருடைய சிறப்பு பெயர் மக்கள் கவிஞர் என்பது. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களை மக்கள் கவிஞர் என புகழ்ந்தவர் யார்னா பொதுவுடைமை கட்சியில் செயல்பட்ட ப. ஜீவானந்தம் என்பவர்தான் இவரை மக்கள் கவிஞர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுகின்ற உடுமலை நாராயண கவி அவர்கள் இவரை என்னவென்று குறிப்பிடுகிறார்னா அவர் கோட்டை நான் பேட்டை என்று குறிப்பிட்டிருக்கிறார். கோட்டை அளவு உயரம் கொண்டவர் மக்கள் கவிஞர் எனவும், பேட்டை அளவு உயரம் கொண்டவர்தான் நான் என்று பகுத்தறிவு கவிராயர் அவர்கள் மக்கள் கவிஞரை பற்றி புகழ்ந்திருக்கிறார். பாரதிதாசன் அவர்கள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை எனது வலது கை என புகழ்ந்திருக்கிறார். இது மிக மிக முக்கியமான குறிப்பு. தனது மூத்த வழித்தோன்றல் என பாரதிதாசன் அவர்கள் முடியரசன் அவர்களையும், பாரதிதாசன் அவர்கள் எனது வலது கை என பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களையும் புகழ்ந்திருப்பதை ஒப்புமைப்படுத்தி ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. அது மட்டுமில்லாது திரையிசை திருவள்ளுவர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். பொது உடைமை கருத்துக்களை திரைப்பட பாடலில் புகுத்தியவர் யாருன்னு கேட்பாங்க. அவரும் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள்தான். பொது உடைமை கட்சியில் இவர் ஈடுபாடு கொண்டதால பொது உடைமை கட்சியின் இதழான ஜனசக்தியில் இவர் கவிதைகளை எழுதியிருக்கிறார். நாட்டுப்புற பாடல் இசையில் அதிக நாட்டம் கொண்டவராக பட்டுக்கோட்டையார் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டையார் அவர்கள். இது நம்முடைய புத்தக தகவல், தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம்முடைய பாடல்களின் மூலம் பரவலாக்கியவர் பட்டுக்கோட்டையார். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள். தன்னுடைய பாடல்களில் உருவங்களை காட்டாமல் உணர்ச்சிகளை காட்டிய கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள்தான். இந்த குறிப்பு மிக மிக முக்கியமான குறிப்பு. tnpsc எப்படி கேட்பாங்கன்னா, யாருடைய பாடல்களில் உருவங்களை விட உணர்ச்சிகள் அதிகமாக காட்டப்பட்டுள்ளதுன்னு கேட்பாங்க. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களுடைய பாடல்களில் தான் உருவங்களை காட்டாமல் உணர்ச்சிகள் அதிகமாக காட்டப்பட்டிருக்கும். எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும்படி கவிதைகளை இயற்றியவரும் பட்டுக்கோட்டையார் அவர்கள்தான். செய்யும் தொழிலே தெய்வம் என்று தன்னுடைய பாடல்களின் வழி கூடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள். அடுத்தது இவருடைய சினிமா வாழ்க்கையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவருக்கு கவிதையின் மேல் நாட்டம் இருந்ததை விட நடிப்பின் மேல் தான் இவருக்கு நாட்டம் அதிகமாக இருந்தது. இவருடைய ஆரம்ப காலகட்டத்தில் இவர் என்ன செய்கிறார்னா, சக்தி நாடக சபா என்ற குழுவில் இணைகிறார். ஆனால் இவர் நடிப்பை விட்டுவிட்டு பாடல் எழுதும் கலை கற்றுக்கொள்ள பாரதிதாசன் அவர்களை தேடி புதுச்சேரிக்கு செல்கிறார். பாரதிதாசனிடம் உதவியாளராக இவர் சேர்கிறார். முழுக்க முழுக்க பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுக்கு உறுதுணையாக பல்வேறு கவிதைகளில் இவர் நின்றிருக்கிறார். அதனால தான் எனது வலதுகை என பாரதிதாசன் அவர்களால் இவர் போற்றப்பட்டார். பாடல் எழுதும் கலையை கற்றுக்கொண்ட பிறகு இவருக்கு சினிமாவில் கிடைத்த முதல் வாய்ப்பு படித்த பெண் என்ற திரைப்படத்தில் கிடைக்கிறது. எந்த வருடம்னு பார்த்தீங்கன்னா 1954 படித்த பெண் என்ற திரைப்படத்தில் வாய்ப்பு கிடைக்கிறது. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் இவருக்கு தகுந்த சன்மானம் அளிக்க தாமதப்படுத்துகிறார். அதை கேட்பதற்கு தயாரிப்பாளரை சந்திப்பதற்கு இவர் அவருடைய அலுவலகத்துக்கே செல்கிறார். ஆனால் அவர் இவரை அனுமதி மறுக்கிறார். அப்பொழுது இவர் எழுதிய கவிதை என்னன்னா, தாயால் பிறந்தேன் தமிழால் வளர்ந்தேன், நாயே நேற்றுன்னை நடுவீதியில் சந்தித்தேன், நீ யார் என்னை நில்லென்று சொல்ல என கவிதை எழுதுகிறார். அந்த கவிதையை படித்த உடனே தயாரிப்பாளர் ஓடோடி வந்து அவருக்கான சன்மானத்தை கொடுத்து விடுகிறார். அந்த அளவிற்கு இவருடைய கவிதை வரிகள் மிக கூர்மையாக இருந்திருக்கிறது. இவருடைய முதல் பாடல் என்னன்னா, நல்லதை சொன்னால் நாத்திகனா என்பதுதான் இவர் எழுதிய முதல் பாடல். சினிமாவில் இவர் செயல்பட்ட காலம் எத்தனை ஆண்டுகள்னு பார்த்தீங்கன்னா 9 ஆண்டுகள் இவர் சினிமாவில் செயல்பட்டிருக்கிறார். 1951 முதல் 1959 வரை 9 ஆண்டுகள் சினிமாவில் இவர் செயல்பட்டிருக்கிறார். இவர் இருக்கும் வரை தமிழ் திரைப்பட வரலாற்றில் இவர் கோலோச்சி இருக்கிறார். இவர் எழுதிய மொத்த திரைப்பட பாடல்களின் எண்ணிக்கை 56. இவர் மறைந்த பிறகுதான் கண்ணதாசன் அவர்கள் திரையுலகில் கோலோச்சத் தொடங்கினார் என்பது நிதர்சனமான உண்மை. இவ்வளவுதான் இவரை பற்றிய மிக முக்கிய குறிப்புகள். அடுத்து நம்ம என்ன பார்க்கணும்னா, நம்முடைய பள்ளி பாட புத்தகத்தில் இவர் எழுதியிருக்கிற கவிதைகள் என்ன கொடுத்துருக்குறாங்க என்பதை பார்த்துட்டா இவரை பற்றிய குறிப்பு முடிந்துவிடும். முதல்ல நம்ம பார்க்க போகிறது துன்பம் வெல்லும் கல்வி என்ற தலைப்பில் இவர் எழுதியிருக்கிற வரிகளை தான் பார்க்க போகிறோம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே, நாட்டின் நெறிதவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே, நீ மூத்தோர் சொல்வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது, மாற்றார் கைபொருளை நம்பி வாழக்கூடாது, தன்மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது, நீ துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும், சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும், வம்பு செய்யும் குணமிருந்தால் விட்டிட வேண்டும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகத்தை தொட்டிட வேணும், நீ வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிடவும் வேண்டும், பெற்றதாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வளர்த்திட வேணும் தம்பி, நீ ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்று அவ்வளவு அழகாக துன்பம் வெல்லும் கல்வி என்ற தலைப்பில் கவிதையை எழுதியிருக்கிறார். அடுத்தது செய்யும் தொழிலே தெய்வம் என்று தன்னுடைய கவிதைகளின் மூலம் கூறியவர் பட்டுக்கோட்டையார் அவர்கள்தான். அந்த தலைப்பில் இவர் எழுதியிருக்கக்கூடிய நம்முடைய பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய வரிகளை பாருங்க. செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம், கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி, பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும், வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும், வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும், தினம் வேலையுண்டு குலமானமுண்டு வருங்காலமுண்டு என்று அதை நம்பிடுவோம், காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும். மாணவர்களை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், காயும் ஒரு நாள் நிச்சயம் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நிச்சயம் வெற்றி நனவாகும், காயும் கனியும் விலையாகும், நம் கனவும் நினைவும் நிலையாகும். உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம், வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம். வெற்றி வரும் வரை நாம் வழி மாறாமல் நிச்சயமாக அரசு வேலை பெறும் வரை நாம் படித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ஆழமான கருத்தையும் நாம் இந்த வரிகளின் மூலம் எடுத்துக்கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் இவர் எழுதிய பிற முக்கிய வரிகள் என்னன்னா, உச்சிமலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, புத்தகத்தில் இருக்கிற வரிதான். ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று கூறியிருக்கிறார். வேறு என்னென்ன மிக முக்கியமான வரிகள் இவர் எழுதியிருக்கிறார்னா, தூங்காதே தம்பி தூங்காதே, திருடாதே பாப்பா திருடாதே ஆகிய பாடலை எழுதியவர் இவர்தான். எம்ஜிஆர் அவர்கள் பாடியிருப்பார். தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, அந்த பாடலை எழுதியது இவர்தான். திருடாதே பாப்பா திருடாதே, அந்த பாடலை எழுதியவரும் இவர்தான். எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்படங்களில் பல்வேறு சீர்திருத்த கருத்துக்கள் கொண்ட பாடல்களை எழுதியவர் இவர்தான். இவர் இறந்த பிறகுதான் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருப்பார். அதுல மிக முக்கிய பாடல் என்னன்னா, சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, அந்த பாடலை எழுதியவரும் இவர்தான். கொடுத்தவனே எடுத்துக்கொண்டாண்டி அடிசாமி கொடுத்தவனே எடுத்துக்கொண்டாண்டி, அந்த பாடலை எழுதியதும் இவர்தான். இதுபோல பல முக்கிய சீர்திருத்த கருத்துக்கள் கொண்ட பாடலை இவர் எழுதியிருக்கிறார். பெண்ணியத்தின் சார்பாக ஆண்களுக்கு இவர் கேட்ட கேள்விகள் பாருங்க. அடங்கி கிடக்கிறதும் பணிந்து நடக்கிறதும் ஆக்கிறதும் காக்கிறதும் நாங்க, அட்டகாசம் பண்ணுறது நீங்க, மனிதன் ஆரம்பமாவதும் பெண்ணுக்குள்ள, அவன் ஆடி அடங்குவதும் மண்ணுக்குள்ள, ஆராய்ந்து பாருமான கண்ணுக்குள்ள, ஆத்திரங்கொள்ளாத நெஞ்சுக்குள்ள என தங்கப்பதுமை திரைப்படத்தின் மூலமாக பெண்ணியத்தின் சார்பாக ஆண்களை இவர் கேள்வி எழுப்பியிருப்பார். இவை அனைத்துமே இவருடைய மிக முக்கிய வரிகளாக நம்ம பார்க்கலாம். இவரை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்ற கூற்றுகளை நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களை பற்றி ஜெயகாந்தன் ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் இந்த தகவல் நமக்கு இருக்கு. அவர் எழுதிய கவிதை என்னன்னா, எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலில் கலந்திருக்கும், பண்ணோடு சாந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும் என்று ஜெயகாந்தன் அவர்கள் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களை பற்றி எழுதியிருக்கிறார். கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் இறந்த பிறகு எழுதிய வரிகள் தான் இப்பொழுது நம்ம பார்க்க போற வரிகள். கண்களை மூடுகிறேன் கல்யாணம் தெரிகிறார், ஒளி தெரிகிறது. கண்களை திறக்கிறேன் கல்யாணம் இல்லை, கலையுலகு இருட்டாயிருக்கிறது என்று கல்யாணசுந்தரம் அவர்கள் இறந்த பிறகு இந்த கலையுலகே இருட்டாகிவிட்டது என கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் கவிதை எழுதியிருக்கிறார். இவ்வளவுதான் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களை பற்றி நாம் பார்க்க வேண்டிய குறிப்புகள். இதை நம்ம படிச்சிட்டாலே போதும், இதிலிருந்து மட்டும்தான் நமக்கு கேள்வி நிச்சயமாக வரும். தெளிவாக குறிப்பெடுத்து வச்சுங்க. அடுத்த ஒரு மிக முக்கியமான வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.